இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம். உம்மை
இறைவா, வாழ்க்கை என்னும் கொடையை கொடுத்து இந்நாள் வரையில் எங்களை காத்து வழிநடத்தி கொண்டு வருகிற கிருபைக்காகவும், எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்கின்ற கிருபைக்காகவும், நாங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவன் நத்தானிடம் தாவீது அரசன் ஆண்டவருக்கென்று ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்றும், இஸ்ரவேல் மக்களை இறைவன் எவ்வாறு பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வந்தார் என்றும், அவர்கள் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ வேண்டும் என்றும், தாவீது அரசனை ஆண்டவர் எவ்வாறு ஆடுகளை மேய்த்திருந்த அவர் அழைக்கப்பட்டு அரசனாக உயர்த்தப்பட்டார் என்பதையும் இறைவனுடைய அருள் செயல்களை இறைவன் விளக்கி கூறுகின்றார். இதோ நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை அனுபவிப்போம். ஆலயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க இறைவன் அருள் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் விதைப்பவர் உவமையை கூறுகிறார். ஒரு சில விதைகள் வழியோரம், ஒரு சில விதைகள் பாறை நிலத்தில், ஒரு சில விதைகள் முட்புதரில், ஒரு சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுகின்றன. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் நற்பலன்களை கொடுக்கின்றது என்று இறைவன் தெளிவுபடுத்தி இருக்கிறார். கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் நல்ல விதைகளாக இந்த உலகத்திலே நடப்பட்டிருக்கிறோம். இறைவனின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து நாம் பலன் தருகிற நபர்களாக இருப்போம். இறைவனின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். இயேசு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நாள்தோறும் செய்கிற எல்லா செயல்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக வாழ அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.